மிளகுலேருந்து நாம் சொல்கிறோம், ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐநூறு செடிக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ, ஐநூறு செடிக்கு ஐநூறு கிலோ வரும்.
ம். ம்.
கிலோ எழுநூறுவான்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபா வரும்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஒரு செடிக்கு அரை கிலோ தான் வந்துச்சு.
ம். ஒன்றே முக்கால் லட்சம்.
நான் சொல்கிறேன் ஒன்றே முக்கால் லட்சம் தான் வந்துச்சுன்னா கூட இந்த இது நடலைன்னா உங்களுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வராது.
ம். ம். வராது.
வெறும் பாக்கு மட்டும்தான் தரும். மலையில் மட்டும்தான் மிளகு வரும்,
ஆ.
ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் மிளகு வரும், மிளகுனாலே மலை தோட்டங்களில் மட்டும்தான் வரும் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு.
அப்படின்னு எல்லாரும் இருந்தது.
அதை இன்னைக்கு உடச்சி சமவெளியிலையும் மிளகு வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ஆ. வரும். இன்னும் ஒன் இயர் கழித்து நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ ஈல்டு எப்படி வருது அதையும் நான் சொல்லிவிடுவேன்.
இல்லை, அது அதெல்லாம் இன்னொரு தோட்டத்தில் காமிச்சிட்டோம்.
ஆ.
இப்போ பத்து மாதம் ஆகி ஒரு தோட்டத்தில் எப்படி வந்து முதல் அறுவடை எடுக்கிறது.
ஆ, ஆ.
இப்போ இதெல்லாம் நான் இன்னொரு மூணு, இப்போ ஏழாவது மாதம்ங்களா, இப்போ எட்டு மாதம், இந்த எட்டு ஒம்பது பத்து பத்தாவது மாதம் கடைசியில் வந்தேன்னா இந்த இருக்கிற மிளகெல்லாம் எப்படி அறுவடை பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருவேன்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
ஒரு ஒரு பால் பூ வருது இல்லைங்களா, இந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு பால் பூ வந்ததுலேருந்து அது அறுவடைக்குரிய மிளகா மாற நாலு மாதம் ஆகும்.
ஆமாம், அதான் நீங்கள் சொல்லிட்டீங்க. ம். ம்.
உங்களுக்கு இல்லை
ஆமாம்.
நோய் வருமா பூச்சி வருமாங்கிற கவலை இல்லை.
இல்லை இல்லை.
கரெக்டாக உரமும் தண்ணியும் கொடுத்தீங்கன்னா.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகாவில் இருக்கோம். முதல்ல சாரை பற்றி, ஊர் சாரை பற்றி ஒரு அறிமுகம் நீங்கள் பண்ணிக்கோங்க சார்.
ஆ, வணக்கம். என் பெயர் அறிவழகன். நான் கள்ளக்குறிச்சி சொந்த ஊர். இங்கே பொட்டியம் கிராமத்தில் மூணு ஏக்கர் நிலம் வாங்கி இங்கே பயிர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது மிளகு வைக்கலாம் அப்படின்னு ஒரு ம கருத்தில் தினேஷ்குமார் அவர்கள் ஒரு எட்டு மாதத்திற்கு முன்பு ஜனவரி மாதத்தில் இங்கே வந்தார். வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தெரிவித்தார். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு நானூறு கன்றுகள் வாங்கி இங்கே வைத்திருக்கிறோம். இப்பொழுது வைத்து ஒரு எட்டு மா ஏழு மாதம் முடிந்து எட்டாவது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. கன்றுகள் நன்றாக இருக்கிறது.
உங்கள் மண்ணில் மிளகு வரும்னு முதல்ல நீங்கள் நம்புனீங்களாங்க சார்?
<laughs> மிளகு அதாவது இந்த சூழ்நிலைக்கு வருமா வராதான்னு சந்தேகப்பட்டது உண்டு. இப்போ அவங்கெல்லாம் பார்த்துட்டு கன்று நன்றாக இருக்கிறதுன்னு சொன்னாங்க.
நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்கள் செடியில் மிளகு வந்திருக்கா இல்லையா?
வலு வந்திருக்கு, மிளகு வந்திருக்குது. ஆனால் இன்னும் எதுவும் அறுவடை பண்ண ஆரம்பிக்கல.
ஆ
ஒரு வருஷம் ஒரு வருஷம் முடியல. ஒரு செடிக்கு ஒரு நூறு இரநூறு கிராம் அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொரு இயருக்கும் ஒரு செடிக்கு ஒரு ஒரு கிலோ வரும் அப்படின்ற நம்பிக்கையை சொல்லியிருக்காங்க.
என்ன ஆ ஒரு கிலோ
அது இப்போ நாங்கள் நல்லா நல்லா ஆனால் பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இது
ரெண்டு மூணு தடவை எருவு கொடுத்தோம். அப்புறம் இது எள்ளு இந்த கடல புண்ணாக்கு அதெல்லாம் ஒரு தடவை கரைச்சி ஊற்றினோம். அப்புறம் இப்போ சொன்னாங்கன்ட்டு புங்கம் புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து எல்லா செடிக்கும் கரைச்சி ஊற்றிருக்கிறோம். அதனால் நல்லா வருங்கிற நம்பிக்கை இருக்குது.
ஆலோசனை கொடுக்க வராங்களாங்க சார்?
ஆலோசனை கொடுக்க அடிக்கடி வராங்க, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை.
இது நம்ம Coimbatore.
ஆ, நீங்கள் Coimbatore வரீங்க, இங்கே ஆத்தூர் பிரிவுலேருந்து ஒருத்தர் இடையில இடையில வந்துட்டு பார்த்துட்டு போகிறாரு, வந்து சொல்லிட்டு போகிறாரு.
ஆ முத முத நான் சொல்லும் போது உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்திருக்காது.
ஆமாம், ஆமாங்க, ஒரு கன்று நூற்றி ஐம்பது ரூபாங்கிறீங்க, என்ன இவ்வளோ விலை? இந்த அளவுக்கு ஏதாவது வருமா வராதா? இப்போ அறுபதாயிரத்துக்கு நாங்கள் கன்று வாங்கியிருக்கிறோம். அது இல்லாமல் எருவு அந்த இந்த இப்போ புண்ணாக்கு அது இதெல்லாம் பார்த்தா எல்லாம் ஒரு லட்சம் கிட்டத்தட்ட நெருங்குது. நம்ம ஆள் கூலி எல்லாம் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பின்னால் ஈல்டு கிடைக்குமா அப்படின்னு கிடைச்ச பிறகு ஒரு திருப்தி ஏற்பட்டதுன்னா இன்னும் இருக்கிற எங்கள் ரெண்டு ஏக்கர்லேயும் இந்த மிளகை வைக்கலான்னு நாங்கள் யோசனை பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ஓகே. இப்போ நம்ம சொல்கிறோம் சமவெளியில் வந்துட்டு மிளகை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு சாரும் சாரோட சன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை தொடர்பு கொண்டாங்க.
ம்.
இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டம் தெரியும், கிட்டத்தட்ட வெப்பமண்டல பகுதின்னு சொல்லலாம். மழை பெஞ்சாலும் கொட்டி தீக்கக்கூடிய பகுதி, ஆனால் வெயில் அடித்தாலும் கண்ணா பின்னான்னு வெயில் அடிக்கக்கூடிய பகுதி.
சார் நல்ல வெயில்.
அப்போ நாம் சொல்கிறோம் மிளகு சாகுபடி எல்லா பகுதிகள்லையுமே வரும், ஆனால் அதுக்கேற்ற சூழலியல் இருந்தால் வரும் அப்படின்னு நாம் சொன்னோம்.
ம்.
கிட்டத்தட்ட நடவு பண்ணி ஒரு இரநூத்தி பத்து நாட்களான செடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். ஆனால் நாம் என்ன வேணாலும் சொல்லலாம், ஒரு ஃபார்மருடைய பராமரிப்புங்கிறத நாம் சொல்கிறோம். ரெண்டு பாக்கு இடையில மேட்டு பாத்தி அமைத்து தான் நடணும்னு சொன்னோம். நாம் அதை அந்த எக்ஸ்பென்ஸை பற்றி யோசிக்காமல் மேட்டு பாத்தி போட்டு, இப்போ மேட்டு பாத்தி போடுறதுல இருக்கக்கூடிய சக்ஸஸ் நம்ம சொன்னோம். வேர் வேகமாக ஓடும்.
ம்.
எந்தளவுக்கு வேர் வேகமாக ஓடுதோ அந்தளவுக்கு வேகமாக கிளைகள் வெடிக்கும்.
ம். ம்.
அதிகப்படியான பக்க கிளை உருவாக்கம் தான் அதிகப்படியான மகசூலை கிடைக்கும்.
ம். மகசூல் கிடைக்கும்.
அப்போ அந்த மேட்டுப்பாத்தி அமைச்சோட விளைவு கள்ளக்குறிச்சியில் செடி வந்து இப்படி இறங்கியிருக்கு திரண்டு. இது இது எப்போ அறுவடைக்கு வரும்னு சொல்கிறேன் சார். இங்கே வருங்களேன், இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கு பாருங்க நுனியில், இதெல்லாம் மகரம் தான்.
ம். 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 ம்.
அந்த மகரந்த கலப்பு நடந்து மொக்கா மாறினது.
ம்.
இதெல்லாம் உடஞ்சி உதிர்ந்துடும்.
ம். ம்.
இது இந்த இந்த மேலே தெரியுதா மொக்கு மாதிரி, இதெல்லாம் உதிர்ந்துடும்.
ஆமாம் ஆமாம், அந்த மொக்கு மாதிரி கருப்பா.
இது உதிரும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எம்எம்லேருந்து ஒன்பது எம்எம் வரைக்கும் மிளகு உருண்டு நிற்கும்.
ம். ம்.
ஒரு பால் ரஸ் குண்ட அளவுக்கு இருக்கும்.
ஓஹோ! ஓ.
இந்த இடத்துல நுனியில் பார்த்தீங்கன்னா பழுக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த காம்போட நம்ம கட் பண்ணி எடுத்துடணும்.
ஓ.
பார்த்தீங்கன்னா தெரியும், கள்ளக்குறிச்சியில் மிளகு இந்த அளவுக்கு வர்றதே பெரிய விஷயம்.
ம்.
இல்லை, ரெண்டாவது இப்போ எல்லா செடிகளுக்கும் எல்லா தோட்டத்தை விட பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் சொல்கிறோம், ஒரு செடியை குத்து செடியை பற்று வேர்கள் வராது, இந்த கணு கணுக்கு வேர் வராது. அதனால வந்து இந்த மாதிரி குச்சி உண்டி எடுத்து கட்டணும்னு சொன்னோம்.
ஆமாம்
ஆமாம், நீங்கள் தான் வந்து ஏழு மாதத்துலேயே எடுத்து கட்டிருக்கீங்க.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தான்.
நான் இப்போ கட்டி இதை வச்சு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது, குச்சியை வச்சு கட்டி.
ஆ இல்லை இல்லை ஆ இப்போ இதெல்லாம் வந்து எடுத்து இதை எடுத்து கட்டுறதுனால தான் இவ்வளோ பக்கத்தில் ஓடுது.
ஆ ஆ.
இல்லைன்னா இவ்வளோ பக்கத்தில் பிரியாது. இதனுடைய அடி இப்போ ஏழு மாதத்துக்கு உண்டான அடித்து பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு,
ஆ. அது அடித்து ஒரு நல்லா பெருத்துடுச்சுனாவே செடி கீழே வளையாது, அப்போ ஸ்ட்ரைட்டாக நிற்கணும்னு சொன்னார்.
ஏழு அடி உயரம் வரும் சார்.
ம். அவர் சொன்னார் மூணு அடி பைப்பு நீங்கள் நட்டால் போதுன்னாரு.
இப்போ காரணம் வந்துட்டு அது வரைக்கும் நீங்கள் கட்டி கொண்டு போவீங்க, அதுக்கப்புறம் பழையபடிக்கு மூணு அடி சொல்லுவாங்க.
ஆ. ஓஹோ.
ஆ ஆ.
அதனால தான் சொல்கிறோம் ஒரே டைமில் ஏழு அடிக்கு போயிடலாம்னு சொல்கிறோம்.
ஓ, அவர் சொன்னது என்னன்னா மூணு அடிக்கு கட்டி விட்டிங்கனாவே அப்புறம் கட்டவே தேவையில்லை அப்படின்னாரு.
இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது ம் இல்லை இல்லை இப்போ இதில் பற்று வேர் வந்துச்சுன்னு வைங்களேன், இது போய் தாங்கி பிடிக்கும்,
ஆ ஆ ஆ ஆ.
இது வேர் வராது. அப்போ அதனால நாம் கட்டி விட்டு கட்டி விட்டு கட்டி விட்டு தான் மேலே வரைக்கும் கொண்டு போகணும்.
இப்போ இந்த மாதிரி தொங்குறதையும் இப்பயே கட்டலாமா இல்லை கொஞ்சம் நாள் கழித்து கட்டலாமா?
வேண்டாம் சார். இதுங்க இப்போ இதையே இப்படி சேர்த்து இப்படி கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, காற்று போகாது,
ஆ. ம் ம். ம்.
இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே ஏறும்.
ஓஹோ.
அப்போ கட்டும்போது காற்றோட்டமும் சூரிய ஆமாம் காற்றோட்டமும் சூரிய வெளிச்சமும் இருந்தமயமாக இருக்கணும்.
ஆ. அப்போ இதையும் சேர்த்து பிடிச்சி கட்டலாமா? ஆ. ம்.
அப்படி இருக்கும்போது சக்ஸஸ் வரும்.
இந்த குச்சியிலேயே இன்னும் ஒரு தடவை கட்டலாம், அதுக்கப்புறம்.
இன்னும் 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 இன்னொரு தடவை கட்டலாங்க சார்.
ஆ.
இன்னொரு தடவை கட்டும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை தாண்டிடும்.
ஆமாம்.
ஒரு வருஷம் தாண்டும் போது ஒரு அறுவடை வந்துடும்.
ஆ ஆ.
இதருங்களேன்.
எல்லா செடியும் அந்த இந்த மூணு செடி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மூணு செடி நல்லா இருக்குது.
அப்படி பார்த்தா நீங்கள் ஒரு பரவாயில்ல பாருங்க சார்.
ஆ ஆ
நான் சொல்கிறேன், சமவெளியில் மிளகு எண்பது விழுக்காடு சக்ஸஸ் ரேட் கொண்டு வர முடியும்.
ஆ.
நூற்றுக்கு நூறு யாராலையும் கொண்டு வர முடியாது.
சரிதான்.
இப்போ விதை இருக்கு இல்லைங்களா, விதை நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா எழுபது விழுக்காடு தான் ஜெர்மினேஷன் போட்டிருப்பாங்க.
ம். ஆமாம்.
முளைப்பு திறன் எழுபது விழுக்காடு தான், நூறு விதைக்கு எழுபதுல தான் முளைப்பு திறனோட போட்டிருப்பாங்க.
ஆ.
நாம சொல்கிறோம் நூறு செடிக்கு எண்பது செடி எயிட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் கொண்டு வந்துட முடியும்.
ம்.
இந்த நீங்கள் சொல்கிறீங்களா சில செடி வந்து வளராமல் இருக்குங்க சார், அது வந்து ஒன்று மண் பிரச்சனையாக இருக்கும், இல்லை வந்துட்டு அதில் வந்து ரூட்டு வேர் முடிச்சுகள் இருக்கும், நெமட்டோடு இருக்கும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ஆ. ம். ம் ம். ம்.
இப்போ உங்களுக்கு பரவலாக எப்படி தெரியுது? நூறுக்கு நான் சொல்கிறேன் எண்பதுன்ட்டு
இல்லை பரவாயில்ல, அப்படி தான் இருக்குது.
சார். நான்
ஒரு ஒரு ஏ நாலஞ்சு செடிக்கு மேலே செத்துடுச்சு வச்சதே அந்த இடத்துல.
ம் இல்லை உங்களுக்கு அந்த மாற்றாலிட்டி கண்ணு கொடுத்துருப்பாங்கல்ல, அது போட்டிருக்கீங்களா?
அப்புறம் எல்லாம் அப்பயே எல்லாத்தையும் நட்டுட்டோம் நாங்கள்.
ஆ அறுபது நானூற்றி நாற்பது நட்டீங்களா?
ஆ. அதனால் அது இடையில அப்புறம் அது கேப்பாக இருந்தால் இருந்துட்டு போகுதுன்னு விட்டுற வேண்டியது.
ஆ இல்லை சார், உங்களுக்கு ஒரு சாகுபடியில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்து நீங்கள் கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்.
இப்போ அடுத்தது இவங்களுக்கு என்ன, இதுக்கு என்ன கொடுக்கணும்?
நீங்கள் ஒன்றும் பண்ண இப்போ நான் நான் உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன்.
ம்.
இப்போ ஏழு மாதம் ஆகுது, இது வரைக்கும் எவ்வளோ மருந்து அடிச்சிருப்பீங்க?
ம். மருந்தெல்லாம் அடிக்கவே இல்லையே.
ஒரு மருந்து கூட அடிக்கலை.
அடிக்கலை.
வேறு இந்த கள்ளிப்பூச்சி தொந்தரவு, பச்சை புழு தொந்தரவு,
இந்த களையெல்லாம் கா ஆள் ஆளால் தான் பிடுங்கிட்டு இருக்கோம்.
அது ரைட்டுங்க சார்.
ஆ.
நான் கேட்குறது இந்த கள்ளிப்பூச்சி வருது.
இல்லை, இதில் எதுவும் பூச்சியே வரலையே.
இப்போ நீங்கள் மற்ற சாகுபடியெல்லாம் பண்ணியிருக்கீங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஆ நான் பூச்சி வராதுன்னு சொன்னேன், அப்போ பூச்சி வரல தானே?
ஆமாம், அதுக்கெல்லாம் அடிச்சிருக்கிறோம். ஆனால் இது மிளகுக்கு இது வரைக்கும் மருந்து அடிக்கல. ஆமாம். ஆ. ஆமாம், உண்மைதான்.
நான் சொன்னேன் நடவு பண்ணி ஒரு எழுபதுலேருந்து எண்பது நாளில் முதல் பூ வரும்னு சொன்னேன்.
ம். ம்.
உங்களுக்கு முதல் பூ வந்துச்சா நீங்கள் தான் எனக்கு சொல்லணும்.
வந்து வந்தது வந்தது வந்தது.
நான் சொன்னேன் பதிமூணு
அதெல்லாம் கிள்ளி கிள்ளி கீழே போட்டோம்.
முதல் பூவெல்லாம் கிள்ளி கீழே போட்டீங்க.
ஆமாம், அப்படி தானே சொன்னாங்க.
ஆமாம், அது செடியில் வரும்போது இருந்தது ரைட்டு.
ஆ.
செடி நடவு பண்ண பின்னாடி
நடவு பண்ண பின்னாடி ஒரு தடவை எல்லாம் கிள்ளி போட்டோம்.
ஆ, செடி வளர்றதுக்காக வேண்டி கிள்ளி போட்டது.
ம். ம்.
இப்போ நான் சொன்னேன் ப
ம். இன்னமும் அதெல்லாம் கிள்ளி போட தேவையில்லை.
ஆமாம், இப்போ நான் சொல்கிறேன் பதிமூணு மாத செடி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் சொன்னேன்.
ம்.
நீங்கள் நடவு பண்ணி முதல் ஆண்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு மிளகை நீங்கள் பார்த்துடலாம்னு சொன்னேன்.
ம். ம். ஆமாம், ஆமாம்.
அது அது நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கல நீங்கள் தான் எனக்கு சொல்ல.
அதான் மிளகு இப்போ தான் இப்போ தான் காய் வச்சிருக்கு.
இல்லை, நீங்கள் நீங்கள் எனக்கு நீங்கள் எனக்கு சொல்ல வேண்டாம். அதாவது கொல்லிமலையில் மட்டும்தான் மிளகு வரும்,
ம். ஆ.
ஹில் ஸ்டேஷனில் மட்டும்தான் மிளகு வரும், மிளகுனாலே மலை தோட்டங்களில் மட்டும்தான் வரும் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு.
அப்படின்னு எல்லாரும் இருந்தது.
அதை இன்னைக்கு உடச்சி சமவெளியிலையும் மிளகு வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ஆ. வரும். இன்னும் ஒன் இயர் கழித்து நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ ஈல்டு எப்படி வருது அதையும் நான் சொல்லிவிடுவேன்.
ஆமாம், இல்லை அது அதெல்லாம் இன்னொரு தோட்டத்தில் காமிச்சிட்டோம்.
ஆ.
இப்போ பத்து மாதம் ஆகி ஒரு தோட்டத்தில் எப்படி வந்து முதல் அறுவடை எடுக்கிறது.
ஆ, ஆ.
இப்போ இதெல்லாம் நான் இன்னொரு மூணு, இப்போ ஏழாவது மாதம்ங்களா, இப்போ எட்டு மாதம், இந்த எட்டு ஒம்பது பத்து பத்தாவது மாதம் கடைசியில் வந்தேன்னா இந்த இருக்கிற மிளகெல்லாம் எப்படி அறுவடை பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருவேன்.
ஆ. ஆ. ம். ஆ. ஆ, ஆ, ஆ.
ஒரு ஒரு பால் பூ வருது இல்லைங்களா, இந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கு பால் பூ வந்ததுலேருந்து அது அறுவடைக்குரிய மிளகா மாற நாலு மாதம் ஆகும்.
ஆமாம், அதான் நீங்கள் சொல்லிட்டீங்க. ம். ம். ஓஹோ! பால் பூன்னா அந்த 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 இனிஷியல் ஸ்டேஜில் க இருக்குமே.
நான் காமிக்கிறேன் இருங்க. அந்த மஞ்சள் கலர் பூ வருது இல்லைங்களா, இதெல்லாம் வந்து முத்திருச்சு.
ம், ம், ம்.
இதெல்லாம் வந்து கால் தரம் அரை தரத்தில் இருக்குது.
முத்திருச்சு. சரி.
இல்லை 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 நான் காமிக்கிறேன்.
எங்கேயோ இருந்தது பால் பூ.
இந்த மொதல் செடியிலே இருந்துச்சே, இந்தா இருங்க, இதுதான் பால் பூ, இதுதான் பால் இதுதான் பால் பூ.
ஆ, ஆ, ஆ. இதிலிருந்து நாலு மாதம் ஆகுமா?
இந்த பால் பூ வந்ததுலேருந்து இதனுடைய ரெண்டு இதெல்லாம் பால் பூ.
ம். ம்.
இதனுடைய ரெண்டாவது ஸ்டேஜ் மகரந்தம் செட் ஆகணும்.
ம். ம்.
மகரந்தம் எப்படி செட் ஆகும்? இப்படி செட் ஆகும். இங்கே இருக்கு, இது ஸ்டேஜ் டூ.
ம், ம்.
இதெல்லாம் மகரந்தம் தெரியுதுங்களா?
ஆமாம், ஆமாம்.
தன்மகரந்த சேர்க்கை ஆகும்.
ம்.
இது மகரந்தம் செட் ஆயிருச்சு.
ம்.
அந்த மாதிரி பால் பூ வந்ததுலேருந்து நாலு மாதத்துல ஒரு மிளகு அறுவடைக்குரிய மிளகா மாறும்.
ம்.
இப்போ நீங்கள் நடவு பண்ணி ஏழு மாதம், மூணு மாதத்துலேருந்து முதல் பூ பறிய ஆரம்பிச்சிருக்கும்.
ம். ம். ம்.
முதல் பூவை நீங்கள் கிள்ளி போட்டீங்க, ரெண்டாவது பூவிலேருந்து இப்போ உங்களுக்கு வந்திருக்கு.
ஆ.
இப்போ இது இருக்கு இல்லைங்களா,
ஆமாம். ஆ.
இங்கே இருக்கு.
ம்.
இப்போ இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் கிட்டத்தட்ட அறுபது நாள் எழுபது நாள் ஆச்சு பால் பூ வந்து.
ம். ஓஹோ! ம்.
இது இன்னொரு அறுபது நாள் ஆகும்போது இது இதெல்லாம் அறுவடை ஆயிரும்.
ம். ம். ஆ, ஆ.
இதை நீங்கள் அறுவடை நீங்கள் எடுக்க எடுக்கத்தான் மேலே பூ வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஓஹோ! எல்லாமே அது வந்து கத்திரிக்கோலால் தான் கட் பண்ணணும்.
கட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கீழே வந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அது இருக்கிற எனர்ஜியை பூவாக கடத்திக்கிட்டே இருக்கும்.
ம். ம், ம்.
அது பூவாக கடத்த கடத்த இருக்கிறத கீழே இருந்து வர்றதை நம்ம அறுவடை எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் மேலே தொடர்ச்சியாக பூக்கள் இந்த மாதிரி
ம். ம். பூ வரும். ம். சரி, இப்போ அடுத்த தடவை எரு கொடுக்கணுமா இன்னும்?
கட்டாயம் கொடுக்கணும்.
சரி, எரு கொடுக்கும்போது இப்போ முதல்ல ஓரமாக போட்டோம்.
இப்பயும் ஒரு மொத்தம் போடணும்.
ஆ. அப்போ இது செடியெலாம் இந்த பக்கம் வந்துச்சா தூக்கி விட்டுட்டு போடணுமா?
ஆமாம் சார், ஏதாவது ஒரு பக்கம் ஒரு நாலு கால் வட்டமாக பிரிச்சுக்குங்க.
ஆ, ஆ.
ஒரு பகுதிக்கு ஒரு கால் வட்டம் இந்த முறை கொடுக்குறேன்னா அடுத்த முறை அடுத்த கால், அடுத்த கால், அடுத்த கால்.
ஆ, ஆ. ஓஹோ! ம்.
முழுசாக கொடுக்கணும்னு எதுவும் இல்லை.
ம், ம்.
நான் சொல்கிறேன், இப்போ மருந்தடிக்கிற வேலை உங்களுக்கு இல்லை,
ஆமாம்.
நோய் வருமா பூச்சி வருமாங்கிற கவலை இல்லை.
இல்லை இல்லை.
கரெக்டாக உரமும் தண்ணியும் கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது வருஷத்தில் ஒரு கிலோ மிளகு ரெண்டாவது வருஷம் முடியும் போது, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ பக்கத்தில் பிரிஞ்சதுக்கு ஒரு கிலோ மிளகு வருமா வராதா நீங்கள் தான் எனக்கு சொல்ல.
ம் ம் ம்
நான் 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 அவங்கள்ட்ட எல்லாத்துலேயும் சொல்லிட்டேன் சார், வரும்னு காமிச்சிட்டேன்.
ஆ ஆ
பதினஞ்சு மாத செடியிலேருந்து காமிச்சிட்டேன், அறுவடைக்குரிய மிளகை காமிச்சிட்டேன், ஒரு செடியில் எவ்வளோ அறுவடை வரும்னு நான் காமிச்சிட்டேன்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
நீங்கள் தான் ஒரு விவசாயியாக சொல்லணும்.
சரி சரி. அது
முதல்ல நட நடும்போது உங்கள் செடி என்ன உயரம் இருந்துச்சு?
நடும்போது சின்ன சின்னதாக ஒரு ரெண்டு மூணு இலையோடு தான் இருந்தது.
ஆ இப்போ இப்போ இரநூறு நாளில் காரணம் ஒன்றே ஒன்று தான்.
ஆமாம். ம்
மிளகை பொறுத்தளவுக்கு நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம், மெச்சூர்டு ரூட் ஃபார்மேஷன் இல்லைன்னா நிறைய விவசாயிகள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆயிரம் செடி வச்சிருப்பாங்க, ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு ஐம்பது தான் இருக்குது, நூறு தான் இருக்கும்பாங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அந்த மாதிரி இல்லை. ஏதோ ஒரு நா அஞ்சு ஆறு செடி எடு.
நானூறு செடிக்கு.
ஆமாம் ஆமாம். நானூறு.
ஆ காரணம் வந்துட்டு அதை நாம் நர்சரி செக்டார்லேயே ஒரு வருஷத்துக்கு மேலே வளர்க்குறனால உங்களுக்கு ஃபீல்டில் வந்து அவ்வளவு பாதிப்பு இருக்காது.
ம் பாதிப்பு இல்லை. ம்
மேற்கொண்டு அடுத்தடுத்த விவசாயிகளுக்கு நீங்கள் ஒரு அறுவடை எடுத்து முடித்த பின்னாடி நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ சரி.
இல்லை சார், ஒரு அக்ரிகல்ச்சரை ஒரு ஒரு பயிர் சாகுபடி முறையிலிருந்து அடுக்குமுறை சாகுபடிக்கு கொண்டு போனால் மட்டும்தான் சக்ஸஸ்.
ம் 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 ம்
அடுக்குமுறை சாகுபடிங்கிறது இப்போ பாக்கு இருக்குது, அதுக்குள்ளே மிளகு இருக்குது.
ம் ஆ ஆ
இப்போ பாக்கு மரம் உங்களுக்கு ஒரு ஐநூறு வருமானம் தருதுன்னு வச்சுங்க, மிளகு ஒரு ஐநூறு வருமானம் தரும்
ஆ ஆ சரி.
சார். இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஏழ்நூறுரூவா சார் கிலோ
ஆ ஆ
மிளகு.
ம் ம்
இப்போ உங்களுக்கு மிளகுலேருந்து நாம் சொல்கிறோம், ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐநூறு செடிக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ, ஐநூறு செடிக்கு ஐநூறு கிலோ வரும்.
ம் ம்
கிலோ எழுநூறுவான்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்ச ரூபா வரும்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
ஒரு செடிக்கு அரை கிலோ தான் வந்துச்சு.
ம் ஒன்றே முக்கால் லட்சம்.
நான் சொல்கிறேன் ஒன்றே முக்கால் லட்சம் தான் வந்துச்சுன்னா கூட இந்த இது நடலைன்னா உங்களுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபா வராது, வெறும் பாக்கு மட்டும்தான் தரும்.
ம் ம் வராது.
அப்போ மல்டி கிராப்பிங் போகும்போது என்ன ஆகும் நீங்களா சொல்லுங்கள்.
ம் அதான் மல்டி கிராப்பிங்னா இதுலேயும் அதுலேயும் சேர்ந்து வருமானம் வருது. ம் ம்
ஒரு வருமானத்துக்கு பதிலாக ரெண்டு வருமானம் வரும். அதை தான் எல்லாத்துட்டையும் சொல்கிறோம், உங்கள்கிட்டையும் சொன்னோம்.
ம்
நம்பி போட்டீங்க உழவி. இன்னும் வந்து அந்த ஓராண்டுக்கு உங்களுக்கு முதல் அறுவடை எடுத்து எப்படி வந்து பழம் பழுக்குது, எப்படி அறுவடை எடுக்கணும், அதை காமிக்க தட்டி உங்களோட பயணிக்கும்.
ம் ம் சரி.
சரிங்களா?
அதுக்கப்புறம் வர மாட்டீங்களா?
ஒரு வருஷத்துக்கு தான் வருவோம்.
ஐயோ. ஆ
இல்லை சார், இங்க எல்லா விவசாயிகளுக்கும் போனோம்.
ஆ ம்.
ஓராண்டுக்கு இப்போ அவங்களுக்கு சர்வீஸ் வராங்க இல்லையா, அவங்க ஏதாவது வந்துட்டு சார் இந்த மாதிரி நான் ஒரு சர்வீஸ் வந்தால் எனக்கு ஒரு ஐநூறுரூவா சார்ஜ்னு கேட்டிருக்காங்க.
ஆ
இது போல் வந்துட்டு வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் ஓர் பயிர் சாகுபடி முறை இல்லாமல் அடுக்குமுறை சாகுபடிக்கு வாங்க.
இல்லை. ம் ம்
எனக்கு வந்து திருப்தியாக இருக்குது.
ம்
கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி கிளைமேட்டுக்கு ஒரு இரநூறு நாள் செடி இவ்வளோ வீரியமாக வந்தது எனக்கு திருப்திகரமாக இருக்குது.
ம்
இது போல் வீரிய நாட்டுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து தொடர்பு கொள்ளுங்கள். யாராவது உங்கள் தோட்டத்தை பார்க்க வந்தால் விடுவீங்களா சார்?
ஆ விடுங்க. எதுக்கு என்ன இருக்குது, வந்து பார்த்துட்டு போகிறாங்க.
அதுதான், அவ்வளோதான்.
அஹ் மீண்டும் அஹ் உழவி வந்து இதுபோல் நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள், ஒரு மல்டி கிராப்பிங் எப்படி போகணும்னு நினைக்கிற விவசாயிகள், ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் எப்படி ரன் நினைக்கிற விவசாயிகள் நிச்சயமாக உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோட பயணிக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் சார்.
நன்றிங்க, வணக்கம்.